வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். எந்த விதத்திலும் மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக உங்களுக்கு மென்டல் கிளாரிட்டி, அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி விஷயங்கள் காட்டுது, எதுக்கு சாதகமாக இருக்கிறது, எதுக்கு சாதகமற்ற இருக்குங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை டெசிஷன் நீங்கள் எடுத்து எனக்கு நகர்த்தும் பொழுது வாழ்க்கையில் ஒன்றுமே சீக்கிரம் மேம்படலாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனும் புதனும் ரெண்டாம் இடத்துல, சூரியன் மே பதினஞ்சுக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துல, செவ்வாய் ஆறாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் மாதம் முழுவதும். ஸோ இது என்ன கொடுக்குதுன்னா உடம்பு ரீதியான விஷயத்துலையும் வம்பு வழக்குகளையும் கொஞ்சம் ஒரு ஆக்டிவிட்டி போகுது. சில தொழிலில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி சில ஒரு தசாபுக்திகள், பிரச்சனைக்குரிய தசாபுக்திகள் இருக்கிறப்போ கொஞ்சம் இந்த வம்பு வழக்குகள், உடல் உள்ள கோளாறுகள், கடன் பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது. ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சப்பட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் அது மாதிரி விஷயங்கள் உண்டு. இதில் நல்ல விஷயம் என்னென்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதியே ஜென்மசனியிலேருந்து வெளியில் வந்து ஓரளவுக்கு கும்பராசிக்காரர்கள் வாடான்னு இருக்காங்க. கொஞ்சம் வாழ்க்கையில் நமக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பு கொடுத்து சில பிரச்சனைகளை முடிச்சு ஒன்றொன்னா முடிந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதான் உண்மை. இப்போ சனி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல விரய சனி, பாதசனியாக இருக்கிறார். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறார். எப்போ? மே பதினாலாம் தேதி. அருமையான பயிற்சி. எப்போ வந்து மே குரு ஐந்தாம் இடத்துக்கு வராரோ அதே பெரிய விஷயம், பதினொன்றாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறார், லாபஸ்தானத்துக்கு பார்க்குறார். ஸோ வேலையில் முன்னேற்றம், தொழில முன்னேற்றம், மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஒரு பலனுக்கு படித்த முயற்சிக்கேற்ற பலன்கள், இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம், சீனியர் சிட்டிசனுக்கு வர வேண்டிய சில விஷயங்கள், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறது, இது மாதிரி எல்லா வயதினர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக மே ரெண்டாவது ஆஃப்லேருந்து வரக்கூடியது அற்புதமான ஒரு மாதத்துக்கு வழிவகுக்கிறது. அதுவே பிற்காலத்தில் வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆரம்ப பகுதியாக ஃபவுண்டேஷன் காலகட்டமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துக்கு வந்து ராகு ராசிக்குள்ளே வரார். ராசிக்குள்ளே வரக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சில புதிய தொடர்பு, சில புதிய ஒப்பந்தம், புதிய அசோசியேஷன், புதிய கான்ட்ராக்ட், புதிய கல்யாணம். அதாவது இது வரைக்கும் போயிட்டு இருந்த வரனே அமையாது இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்யாணம், கலப்பு திருமணம், காதல் கை விடுறது, அது மாதிரி சில நியூ டெவலப்மெண்ட்ஸும் உறவுகள் விஷயத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
இதுவுமே பாசிட்டிவாக இருக்குது. கொஞ்சம் அந்நியரோட கான்டாக்டு அது மாதிரி விஷயங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதுதான் ராகு கேது குரு சனியோட சஞ்சாரங்கள் பயிற்சிகள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கும்பராசிக்கு பலன்கள். அஷ்டம சனி, அதாவது ஜென்ம சனி முடிந்து விட்டதுங்கிறது நல்லாவே உணரக்கூடிய ஒரு மாதமாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குதுங்க. அதே சமயத்தில் சுக்கிரனும் புதனும் பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் தன விஷயங்கள், பணம் எல்லாம் கொஞ்சம் பூ குடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் சுமாரான பலன்களும், ஏப்ரல் மாதத்தில் சிலதெல்லாம் வந்து வராத கிடைக்காத சில விஷயங்கள் பின்னடைவுகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக சால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள் குறிப்பாக மே பதினஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அதே சமயத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். ஏழாம் வீட்டு அதிபதியாகிய சூரியன் வந்து மே பதினஞ்சுக்கு அப்புறம் உச்சம் பெறுவது பார்ட்னர்ஸ் மூலமாக, பங்குதாரர்கள் மூலமாக, உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், கான்டாக்ட் சர்க்கிள் மூலமாக சில பெனிஃபிட்ஸு, கவர்மெண்ட் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், பென்ஷன்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு இந்த கிரக அமைப்புகளை வந்து பொதுவான பலன்களாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு மாதிரி பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில், எந்த தேதியில், எந்த ஊரில் பிறந்தீங்களை வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகம் போட்டு எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, நீங்கள் இதே கும்ப லக்னமா அல்லது வேறு லக்னமா, ராசியும் லக்னமும் ஒரு சில பேருக்கு ஒரே மாதிரி இருக்கும், அப்படியா அல்லது வேறு வேறு இருக்கா, அந்த ரா அந்த அந்த லக்னாதிபதி எப்படி, அந்த லக்னத்துக்கு சம்மந்தப்பட்ட புக்திகள் இப்போ எப்படி போயிட்டுருக்கு, ராஜோகாபதி திசைகளா, அவயோக திசைகளா, சுமாரான திசைகளா எப்படி போகுது, அந்த தசநாதன் வந்து இப்போ கோச்சாரத்தில் நான் சொன்ன இந்த சனி பயிற்சி குரு பயிற்சி அமைப்புகளை எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள், புக்திநாதன் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள், இது மாதிரி விஷயமெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், அதாவது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு சாதகமாக முடியும், எப்போ எடுக்கணும், டைமிங் is very important. லைஃப்பில் பார்த்தீங்கன்னா டைமிங் தான். இப்போ நடக்க ஒரு பேட் டைமில் சிலது பண்ணுறது நடக்காது, இதே ஒரு குட் டைமில் பாசிட்டிவாக பாசிட்டிவாக பயங்கரமாக நடக்கும். ஸோ டைமிங் எப்படி போயிட்டு இருக்குதுங்க தெரிஞ்சுக்கிறது தான். இப்போ அந்த அது மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கர்மா பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் எது வந்து நமக்கு வாய்ப்புகள் உண்டு, எது நமக்கு வாய்ப்புகள் இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சிட்டோம்னா தேவையில்லாத விஷயத்தில் போகாமல் தேவையான விஷயத்துக்குள்ள போய்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் ஒரு ஒரு மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு. ஜென்மசனிலேருந்து வெளியில் வந்துட்டோம், கிரக அமைப்புகள், ராசியை குரு பார்க்குறார், இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இன்னுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து விரைய அந்த ஏழு நாட் சனி முடியல. அதனால் சில பாசிட்டிவான விஷயங்கள் வர வேண்டிய ஆரம்பமான ஒரு சில விஷயங்கள் போய் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னுமே நான் லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆரம்பகட்ட வ அமைப்பாக கண்டிப்பாக இது இருக்குது.
உங்களுடைய தசாபுக்திகள்லாம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் இன்னும் அதிகமாகும். தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பில்லாமல் அவயோக தசைகளாக உங்கள் ஜென்ம ஜாதக பிரகாரம் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமான பலன்கள் குறைவாகவும் மாற இருக்கும். நான் சொன்னது வந்து பொதுவான பலன்களை உங்களோட ஜென்ம ஜாதகத்தை வச்சு கிளப் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் இது எல்லாமே நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.